அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். நமக்கெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் என்ற பெருமையை வழங்கிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லாம் புகழும். சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சஹாபா பெருமக்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று கூறி எனது உரை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஷரியத்தில் சில வார்த்தைகள் வரும். ஷிர்கு, குஃபுர், ஹராம், Fardh, Sunnat e Muakkadah. ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஒரு முஸ்லீம் அந்த அர்த்தங்களை தெரிஞ்சிருக்கணும். இது தெரியாததின் காரணமாக தான் ஒருவர் வந்து ஒரு ஹராமான செயலை செய்வார். அதுக்கு நாம் என்ன சொல்லிடுவோம்? ஷிர்கு செய்கிறார் சொல்லிடுவோம். ஹராம் வந்து பாவம், ஆனால் ஷிர்கு வந்து மன்னிக்கப்படாத பாவம். அப்போ எது ஷிர்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும், எது ஹராம் நமக்கு தெரிஞ்சிருந்தால் தானே நாம் வந்து இந்த வார்த்தைகள் சரியாக உபயோகிப்போம், இல்லைன்னா நம்ம தவறாக பேசிடுவோம். ஆகையினால் இன்று நாம் இன்ஷா அல்லாஹ் ஷிர்கு, குஃபுர், நிஃபாக் இதெல்லாமே நம்பிக்கைக்கு சம்பந்தமானது. மற்ற பயானில் இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நாம் கேட்போம். இன்றைக்கி நாம் வந்து செய்ய வேண்டிய செயல்கள், கட்டளையிடப்பட்ட செயல்கள், அந்த செயல்களை பற்றி நாம் கேட்போம். அந்த கட்டளையிட்ட கட்டளையிடப்பட்ட செயல்களில் முதலாவது Fardh. Fardh என்றால் என்னங்க? கடமை, செய்துதான் ஆக வேண்டும். ஒரு விஷயத்தை மார்க்கத்தில் Fardh என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் அது விடவே கூடாது. உதாரணம் என்ன? அஞ்சு வேளை தொழுவது Fardh. வசதி உள்ளவர் ஜக்காத் கொடுப்பது Fardh. வசதி உள்ளவர் ஹஜ்ஜுக்கு செல்வது Fardh. ரமதான் மாதம் வந்தால் நோன்பு வைப்பது Fardh. அப்போ ஒரு விஷயம், ஒரு கட்டளை அது ஃபர்தாக இருந்தால் வாழ்க்கை போனால் கூட அது நாம் விடக்கூடாது. அனுமதி இருந்தால் தான் விடணுமே தவிர, நம்ம பயணத்தில் இருக்கோம், அப்போ பயணத்தில் நோன்பு விடுறதுக்கு அனுமதி இருக்குது, அப்போ தான் விடணுமே தவிர அனுமதி இல்லாமல் அந்த கட்டளை நாம் விடக்கூடாது. புரிஞ்சிச்சாங்க? அப்போ எந்தெந்த காரியங்கள் எல்லாம் ஃபர்தான காரியங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது வாஜிப்.
வாஜிப் என்றாலும் கடமை தான். ஆனால் ஃபர்தான காரியங்களை விட்டால் ஒரு பாவம் இருக்குது. அந்த பாவத்தை விட வாஜிபான செயலை விடுகின்ற விடுகின்ற பாவம் வந்து குறைவானது. ஃபர்து விடுறதும் பாவம், வாஜிபு விடுறதும் பாவம் தான். ஆனால் வாஜிபு விடுகின்ற பாவத்தை விட ஃபர்தான காரியம் விடுவது பெரிய பாவம். ஏங்க இதுக்கு ஃபர்து சொல்கிறோம், இதுக்கு வாஜிபு சொல்கிறோன்னு சொன்னால், இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலை அவர்கள் குரானில் வந்த கட்டளைகள், குரானில் அல்லாஹ் தொழுவ சொன்னா இல்லை, குரானில் எல்லாம் ஜக்காத் கொடுக்க சொன்னா இல்லை, அப்போ குரானில் வந்த கட்டளைகளை எல்லாம் ஃபர்து என்று சொல்லுவார். அதே போல் முத்தவாத்திரான ஹதீஸ், முத்தவாத்திரான ஹதீஸ்னா என்ன? ஒவ்வொரு காலத்திலையும் அதிகமான அறிவிப்பாளர்கள் எந்த ஹதீஸை அறிவிச்சு இருக்கிறாங்களோ அந்த ஹதீஸுக்கு முத்தவாத்திர் ஹதீஸ் என்று சொல்லுவாங்க. ஒவ்வொரு காலத்தையும் நூற்றுக்கணக்கானவங்க இது கட்டளை, இது கட்டளை, இது கட்டளை என்று சொல்லியிருப்பாங்க. உதாரணத்துக்கு குரானில் வந்து தொழுவ வேண்டும் சொல்லி வந்துச்சு, அதனால தொழுவது ஃபர்துன்னு சொல்லிட்டோம். அஞ்சு வேளை தொழுறது முத்தவாத்திரான ஹதீஸில் வந்திருக்கு, ஆகையினால் அஞ்சு வேளை தொழுறதும் ஃபர்து. குரானில் வந்து ஜக்காத் கொடுக்கணும்னு சொல்லி வந்துச்சு, அதனால ஜக்காத் கொடுக்கறது ஃபர்துன்னு சொல்லிட்டோம். டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஜக்காத் கொடுக்கறது முத்தவாத்திரான ஹதீஸில் வந்துச்சு, அதனால இரண்டரை சதவிகிதம் ஜக்காத் கொடுக்கறது ஃபர்து என்று சொல்லுவோம். ஆனால் இந்த வாஜிபான செயல், இமாம் அபு ஹனீஃபா சொல்கிறார் இல்லை, இது வாஜிப் என்று. வாஜிபுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. வித்திர் தொழுகை வாஜிப், இன்னொரு உதாரணம். ஈதுடைய தொழுகை வாஜிப், இன்னொரு உதாரணம். ஃபித்ரா கொடுப்பது வாஜிப், இன்னொரு உதாரணம். வசதி உள்ளவர் குர்பானி கொடுப்பது வாஜிப், இன்னொரு உதாரணம். சஜதா உடைய வசனம் வந்தால் சஜதா செய்வது வாஜிப். இப்போ யூடியூப்பில் கேட்குறவங்களுக்கு சஜதாவுடைய வசனம்னா என்னன்னு தெரியலன்னு சொன்னால் கமெண்ட்டில் போய் இது நமக்கு தெரியலன்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான சட்டங்கள் ஒரு தனியாக நாம் ஒரு பயானாக நாம் போட்டுருவோம். எது புரியலையோ உடனடியாக கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணிடுங்க, இது எனக்கு புரியல, அதை புரிய வைங்கன்னு சொல்லி. அப்போ ஏன் இமாம் அபு ஹனீஃபா அதுக்கு வாஜிபு சொல்கிறாரு, ஃபர்துன்னு சொல்லலைன்னு சொன்னால் அது குரானில் வரலை. ஃபித்ரா கொடுக்கணும்னு சொல்லி குரானில் வரலை, குர்பானி கொடுக்கணும்னு சொல்லி குரானில் வரல. அதே போல் முத்தவாத்திரான ஹதீஸ், முத்தவாத்திரான ஹதீஸ்னா என்ன?
ஒவ்வொரு காலத்திலையும் அதிகமான அறிவிப்பாளர்கள் எது அறிவிச்சிருக்கிறாங்களோ அது முத்தவாத்திரான ஹதீஸ். முத்தவாத்திரான ஹதீஸில் வரலை, சஹீஹான ஹதீஸில் வந்து இருக்கு. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முறை கடுமையானதாக இருக்கிறது. உதாரணத்துக்கு குர்பானி கொடுப்பது. குர்பானினா என்னங்க? குர்பானின்னு சொன்னால் அரபியில் உதுஹியான்னு சொல்லுவாங்க. பக்ரீத்ல நம்ம ஆட்டை இருக்கிறோம்ல, அதுக்கு குர்பானின்னு சொல்லுவாங்க. குர்பானியோடைய கட்டளை வந்து முத்தவாத்திரான ஹதீஸ் இல்லை. ஆனாலும் அந்த ஹதீஸுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னா, யார் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ நம்முடன் தொழுவதற்கு வர வேண்டாம். சொன்ன வார்த்தை கடுமையாக இருக்கிறது. அதனால இது ஃபர்து சொல்ல முடியாது, வெறும் அப்படியே வெறும் சுன்னத்து கூட சொல்ல முடியாது, இது நாம வாஜிப் என்று சொல்லுவோம். புரிஞ்சிச்சா? மூன்றாவது சுன்னத்தே முஅக்கதா, அஸ்ஸுன்னத்துல் முஅக்கதத்து. சுன்னத் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய தோழர்கள் செய்த செயல் சுன்னத். முஅக்கதா வலியுறுத்தப்பட்ட சுன்னத்து, வெறும் சுன்னத் இல்லை, அந்த சுன்னத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலியுறுத்தி இருக்கிறார், செய்துதான் ஆக வேண்டும் சொல்லியிருக்கிறார், அல்லது தொடர்ந்து செய்திருக்கிறார். அப்போ சுன்னத்தே முஅக்கதா, சுன்னத்தே கைரே முஅக்கதா ரெண்டு வகைகள். சில பேர் வந்து புரியலன்னா வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. புரியலைங்க, புரிய வைங்க, ஏன் நீங்கள் முஅக்கதா சொல்கிறீங்க, ஏன் கைரே முஅக்கதா? முஅக்கதான்னு சொன்னால் வலியுறுத்தப்பட்ட, கைரே முஅக்கதான்னு சொன்னால் வலியுறுத்தப்படாத. இந்த ஏங்க இந்த வித்தியாசம் படுத்துறீங்கன்னு சொல்லி புரியலன்னா வந்து கேட்டுக்கணும். எதெல்லாம் நமக்கு புரியலையோ அது மார்க்கத்தில் இல்லைன்னு சொல்லக்கூடாது. புரிஞ்சிச்சாங்க? புரிஞ்சா? எனக்கு புரியல அதனால மார்க்கத்தில் இல்லை சொல்ல முடியுமா? பேசுகிறவங்க மார்க்கத்தை அறிந்தவங்க பெரிய ஆலிம்கள், அவங்களுக்கு புரியுது, எனக்கு மார்க்கம் தெரியல அதனால எனக்கு புரியல. அப்போ நான் அவங்கள்ட்ட போய் கேட்டுக்கணும் இல்லை, கேட்டதுக்கு பிறகு தானே அது தவறோ சரியோன்னு பேசலாம். அப்போ சுன்னத்தை முஅக்கதா சுன்னத்தை கைர முஅக்கதா மார்க்கத்தில் இல்லைன்னு சொல்கிறதுக்கு முன்னால் யார் பேசுகிறானோ அவன்கிட்ட வந்து கேளுங்க, சுன்னத்தை முஅக்கதானா என்ன, சுன்னத்தை கைர முஅக்கதானா என்ன. சில சுன்னத்தான செயல்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லது அவருடைய தோழர்கள் தொடர்ந்து செய்தார்கள். தக்க காரணம் இருந்தால் தான் விட்டார்கள் தவிர காரணம் இல்லாமல் விட்டதே இல்லை.
அந்த மாதிரி செயல்கள் இருக்கிறது, தொடர்ந்து செய்தார்கள். அப்போ அந்த மாதிரி சுன்னத்துகளுக்கு சுன்னத்தே முஅக்கதா என்று சொல்லுவோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது காரணம் இல்லாமல் விட்டதே இல்லை. உதாரணம் என்ன? ஃபஜருடைய இரண்டு ரக்காத் ஃபர்தான தொழுகைக்கு முன் சுன்னத் இரண்டு ரக்காத், துஹருக்கு ஃபர்தான தொழுகைக்கு முன் சுன்னத் நாலு ரக்காத், துஹருடைய ஃபர்துக்கு பிறகு இரண்டு சுன்னத் இரண்டு ரக்காத், மக்ரிபுக்கு பிறகு இரண்டு சுன்னத் முஅக்கதா, இஷாக்கு பிறகு இரண்டு சுன்னத் முஅக்கதா. இந்த சுன்னத்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து செய்தார்கள். ஏதாவது ஒரு காரணம் வந்துச்சு, தொழுவ முடியல, அப்போ தான் விட்டாங்கன்னு தவிர காரணம் இல்லாமல் விட்டதில்லை. அப்போ சுன்னத்தே முஅக்கதா என்ற சட்டம் இருந்தால் அந்த காரியம் காரணம் இல்லாமல் விடக்கூடாது. எப்பாவது விட்டா குற்றம் இல்லை, தொடர்ந்து விட்டா குற்றமாகும். இந்த காலத்தில் நிறைய நபர்கள் வந்து தொழுததற்கு பிறகு சுன்னத்து தொழுவாமல் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ காரணம் இல்லாமல் அந்த சுன்னத் தொழுவாமல் போகிறது குற்றமாகும். நாலாவது வகை சுன்னத்தே கைரே முஅக்கதா, வலியுறுத்தப்படாத சுன்னத்து. இந்த சுன்னத்துடைய சட்டம் என்ன? தொழுதால் சவாப் கிடைக்கும், நன்மை கிடைக்கும், தொழுலனா குற்றம் இல்லை. உதாரணம் என்ன? அசருக்கு முன் சுன்னத் நாலு ரக்காத், தொழுதால் சவாபு, தொழுலனா எந்த ஒரு குற்றமும் இல்லை. இஷாக்கு முன் சுன்னத்து நாலு ரக்காத்து, தொழுதால் சவாப் கிடைக்கும், தொழுலனா குற்றம் இல்லை. அதுக்கு பிறகு முஸ்தஹப் சொல்லுங்க. முஸ்தஹப் என்றால் விரும்பப்படுகின்ற சட்டம். முஸ்தஹப் என்றால் விரும்பப்படுகின்ற சட்டம். அதனுடைய சட்டமும் சுன்னத்தை கைர முஅக்கதாவுடைய சட்டமும் சமம்தான். சுன்னத்தை கைர முஅக்கதா கூட செய்தால் நன்மை, செய்யலைன்னா குற்றம் இல்லை. முஸ்தஹப்பான செயலும் செய்தால் நன்மை, செய்யலைன்னு சொன்னால் குற்றம் இல்லை. வித்தியாசம் என்ன? சின்ன வித்தியாசம். சுன்னத்தை கைர முஅக்கதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள், அதுக்கு சுன்னத்தை கைர முஅக்கதா. முஸ்தஹபான செயல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்கலாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் அது நல்ல செயல் என்று சொல்லியிருக்கலாம். உதாரணத்துக்கு முஸ்தஹபுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. ஒவ்வொரு தடவை வது செய்ததற்கு பிறகு இரண்டு ரக்காத் தஹிய்யத்துல் வது சொல் தொழுறது முஸ்தஹபு. பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு ரக்காத் தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழுறது முஸ்தஹபு. தெரிஞ்சிச்சாங்க? ஐந்து வகைகள். ஃபர்தான விஷயம் இருந்தால் செய்துதான் ஆக வேண்டும், வாஜிபான சட்டம் இருந்தால் செய்துதான் ஆக வேண்டும். ஃபர்தான செயல் விடுகின்ற பாவத்தை விட வாஜிபான செயல் விடுகின்ற பாவம் சற்று குறைவானது. அதுக்கு பிறகு சுன்னத்தே முஅக்கதா, தொடர்ந்து செய்ய வேண்டும். எப்பாவது விட்டால் குற்றம் இல்லை, தொடர்ந்து விட பழக்கம் இருந்தால் குற்றமாகும். அதுக்கு பிறகு சுன்னத்தே கைரே முஅக்கதா, தொழுதால் செய்தால் நன்மை, செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை. அதே போல் முஸ்தஹப்பான செயல் செய்தால் நன்மை, செய்யலைன்னா பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் தெரிஞ்சிச்சா? இப்போ வந்து ஒரு இபாதத், அந்த இபாதத் வந்து ஃபர்தான இபாதத் இருக்கலாம், வாஜிபான இபாதத் இருக்கலாம், சுன்னத்தான இபாதத் இருக்கலாம், முஸ்தஹப்பான இபாதத் இருக்கலாம். அந்த இபாதத், அந்த வணக்கம் சரியாவதற்கு அந்த வணக்கத்துக்குன்னு சொல்லி சில ஃபர்துகள் இருக்குது. இப்போ நாம் பார்த்தது அந்த வணக்கம் ஃபர்தானதா, அந்த செயல் ஃபர்தானதா என்று பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது அந்த செயல் ஃபர்தான செயல் இருந்தாலும் சரி, சுன்னத்தான செயல் இருந்தாலும் சரி, நஃபிலான செயல் இருந்தாலும் சரி, ஆனால் அந்த செயல் சரியாக இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்கு அதில் சில ஃபர்தான செயல்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒவ்வொரு தொழுகைக்கும் ஏழு ஃபர்தான செயல்கள் இருக்குது. அந்த ஏழு ஃபர்தான செயல்கள் இருந்தால் தான் அந்த தொழுகை தொழுகை என்று கருதப்படும். சொல்லுங்க, தொழுகையோட ஏழு ஃபர்துகள். தக்பீர தெஹ்ரிமா, முதல் தக்பீர் கட்டுவது. இன்ஷா அல்லாஹ் இதெல்லாம் தனியாக நீங்கள் கேட்குறதுக்கு என் கூட இருந்தீங்கன்னா நான் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன். இரண்டு நிமிஷத்தில் வீடியோ ஆஃப் பண்ணி போயிட்டீங்கன்னு சொன்னால் அப்போது கனவுல தான் ஜிப்ரைல் வந்து பாடம் நடத்தணும். நம்ம கேட்குற எல்லா கதவுகள் மூடிட்டோம். ஜும்மால தூக்கம் வருது, யூடியூப்பில் ரெண்டு நிமிஷம் ஏதாவது காமெடி இருந்தால் தான் பயான் கேட்போம், இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுறோம். அப்போது கேட்குற எல்லா கதவுகள் நாம் மூடிட்டோம்னு சொன்னால் இப்போ கனவுல ஒரு மலக்கு தான் வந்து நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா நம்ம கேட்குறதுக்கு தயாராக இல்லையே, யாரும் ஆலிம்கிட்ட போகிறதில்ல, யூடியூப்பில் வந்தால் கூட அந்த இருபது நிமிஷம் கேட்குறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. அப்போ நான் மலக்குமார்கள் அரேஞ்ச் பண்ண முடியாது என்னால், போய் கனவுல போய் சொல்லி கொடுங்கன்னு சொல்லி கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டுக்குங்க. சரி, வித்தியாசம் தெரியுதா தெரியலங்க? அப்போ தொழுகையோடைய ஏழு ஃபர்துகள் என்ன? முதல் தக்பீர், ஃபர்தான தொழுகையிலையும் வாஜிபான தொழுகையில் யாரால் நின்று தொழுவ முடியுதோ அவர் நின்று தொழுவது. மூணாவது குர்ஆன் ஓதுவது, நாலாவது ருக்கு செய்வது, அஞ்சாவது சஜ்தா செய்வது, ஆறாவது கடைசி ரக்காத்தில் உட்கார்றது. இதெல்லாம் இன்ஷா அல்லாஹ் தனித்தனியாக அவர் பயானில் கேட்போம். ஏழாவது தொழுகை முடிக்கின்ற காரியங்களை கொண்டு தொழுகையை முடிப்பது. இந்த மாதிரி ஹஜ்ஜில் நாலு ஃபர்து இருக்குது. ஒவ்வொரு வணக்கத்தில் ஃபர்துகள் இருக்குது. அந்த ஃபர்துகள் இருந்தால் தான் அந்த வணக்கு செல்லுபடியாகும், அந்த வணக்கம் வணக்கம் என்று கருதப்படும். இல்லைன்னா அந்த வணக்கம் வந்து வணக்கமாக கருதப்படாது. நான் தொழுகையில் ஒரு சஜ்தா விட்டால் கூட அது தொழுகை தொழுகையே இல்லை.
நான் தொழு தொழுகையில் குரான் ஓதலைன்னா அந்த தொழுகை தொழுகையே இல்லை. நான் ஹஜ்ஜுக்கு போய் அரஃபாத்தோடைய இடத்துல நிற்காம வந்துட்டேன்னு சொன்னால் அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜே இல்லை. நான் ஹஜ்ஜில் எஹ்ராம் கட்டவே சொல் இல்லைன்னு சொன்னால் அது ஹஜ், அந்த ஹஜ்ஜு ஹஜ்ஜவே ஹஜ்ஜே இல்லை. புரிஞ்சிச்சாங்க? அதே போல் வணக்கங்களில் வாஜிபுகள் இருக்கும். அந்த வாஜிபான செயல்கள் விடப்பட்டால் அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு செயல் செய்து சரிப்படுத்தலாம் சொல்லி இருந்தால் அந்த செயலை செய்து அது சரிப்படுத்திக்கணும். உதாரணம், தொழுகையில் ஏதாவது ஒரு வாஜிப் விடப்பட்டால், தொழுகையில் இருக்குது இருபதுக்கு மேலான வாஜிப்கள் இருக்குது. தொழுகையில் ஏதாவது ஒரு வாஜிப் விடப்பட்டால் அது எப்படி சரி செய்யணும்? சஜ்தா சஹு என்று இருக்கிறது. சஜ்தா சஹு, சஜ்தா சஹுனா என்ன? நம்ம தொழுகையில் ஏதாவது ஒரு வாஜிபு விட்டுட்டோம். தொழுகையுடைய வாஜிபு சொல்லுங்க. சூரே ஃபாத்திஹா ஓதுறது வாஜிப், அத்தஹியாத் ஓதுறது வாஜிப், சரியாக ருக்கு செய்கிறது வாஜிப், இரண்டு சஜ்தாக்களுக்கு மத்தியில் உட்கார்றது, சரியாக உட்கார்றது வாஜிப். இந்த மாதிரி இருபதுக்கு மேலான வாஜிப்கள் இருக்குது. அது இன்ஷால்லா ஒரு பயான் போடுவோம். கேட்குறதுக்கு தயார் சொன்னால் பேசுகிறதுக்கு நாம் தயாராக இருக்கிறோம். அந்த வாஜிப்களில் ஏதாவது ஒரு வாஜிப் விடப்பட்டுச்சுன்னு சொன்னால் கடைசி ரக்காத்தில், நான் ஹனஃபி முறையை சொல்லிட்டு இருக்கேன், கடைசி ரக்காத்தில் அத்தஹியாத் ஓதி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு அஷ்ஹது அன்னா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு சொன்னதுக்கு பிறகு ஒரு சலாம் சொன்னோம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அதுக்கு பிறகு இரண்டு சஜ்தா செய்யணும். அந்த ரெண்டு சஜ்தா செய்ததற்கு பிறகு ஆரம்பத்திலிருந்து அத்தஹியாத் ஓதி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதி அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் கமா சல்லைதா முழுமையாக ஓதி எப்படி தொழுகை முடிக்கிறோமோ அப்படி முடிக்கணும். ஹஜ்ஜில் வாஜிபான செயல்கள் இருக்குது. சஃபா மர்வாக்கு மத்தியில் ஓடுறது ஹஜ்ஜில் வாஜிபான செயல். தவாஃப் செய்ததற்கு பிறகு மகாமே இப்ராஹிம் சொல்லியிருக்கோம். இப் அந்த மகாமே இப்ராஹிமுக்கு பின்னால் இரண்டு ரக்கா தொழுகிறது வாஜிபு. இந்த மாதிரி வாஜிபுகள் இருக்குது. அந்த வாஜிபுகள் விடப்பட்டால் ஹஜ்ஜில் அதுக்குன்னு சொல்லி ஒரு பதில் இருக்குது. ஏ ஒரு காரியம் செய்யணும், பரிகாரம் ஆ செய்யணும். என்ன சில காரியங்களுக்கு பதிலாக ஒரு ஆட்டு அறுக்கணும், இல்லைன்னா சதகா கொடுக்கணும்னு சொல்லி இருக்குது. அப்போது வாஜிபான விஷயம் விடப்பட்டால் அதை சரி செய்வதற்கு ஏதாவது ஒரு காரியம் இருந்தால், சஜ்தே சஹு இருந்தாலும் சரி, கஃபாரா இருந்தாலும் சரி, அது செய்து அது சரிப்படுத்தணும். அப்படி சரி செய்கிறதுக்கு எந்த ஒரு பரிகாரம் கஃபாரா இல்லை என்றால் அந்த காரி இந்த இபாதத் நடந்துச்சு, அறக்குறையாக நடந்திருக்கு, அது சரிப்படுத்துறதுக்காக இன்னொரு தடவை அந்த இபாதத் செய்யணும். நான் தொழுதுட்டேன், வாஜிப் விடப்பட்டுச்சு, சஜ்தே சஹுவும் செய்யலை, அப்புறமா தான் ஞாபகம் வருது, ஆஹா வாஜிபு விட்டேனே, சஜ்தே சஹு கூட நான் செய்யலையே, என்ன செய்யணும்? அந்த தொழுகை நீங்கள் தொழுதுட்டீங்க, ஆனால் இன்னொரு தடவை தொழுதுடுங்க. புரியுதாங்க?
ஃபர்தான விஷயத்தை விட்டால் ஒருத்தர் வந்தாருங்க, ரெண்டு பேர் இருங்காங்க, சல்மானும் ரைஹான். இவங்க ரெண்டு பேரும் ஃபஜர் உடைய கடைசி பத்து நிமிஷத்தில் தூக்கத்துலேருந்து எழுந்தாங்க. ஒசு செஞ்சுட்டு ஃபஜர் ரெண்டு ரக்காத் தொழுதாங்க. ரைஹான் வந்து ஃபர்தை விட்டார், ஒரு சஜ்தா விட்டுட்டார். சல்மான் வந்து வாஜிபு விட்டார், அத்தஹியாத் சரியா ஓதலை, அத்தஹியாத்துல தப்பு பண்ணிட்டார். ரெண்டு பேரும் தொழுதிட்டாங்க, தொழுது முடிச்சிட்டாங்க. அப்புறமா சூரியன் உதயம் ஆயிடுச்சு, ஃபரது ஃபஜர் தொழுகிற நேரம் முடிஞ்சிச்சு. இப்போது ரைஹான் ஃபரது விட்டார் பாருங்க, அவர் வந்து தொழுகவே இல்லை. அந்த நேரத்தில் தொழுகணும்னு சொல்லி இருந்ததில்லை, அந்த அவர் தொழுகலை, அவருடைய தொழுகை கதா ஆயிடுச்சு, நேரத்தோட தொழுகிற. ஆனால் சல்மான் வந்து வாஜிப் தான் விட்டு இருக்கார். அப்போது அவர் வந்து நேரத்துடன் தொழுதுட்டார். அதுக்கு பிறகு இன்னொரு தடவை அந்த தொழுகை தொழுதிட்டார்னா அந்த தொழுகை அவர் என்ன பண்ணிட்டாரு, சரிப்படுத்திட்டாரு. அப்போது அந்த தொழுகை அந்த நேரத்தில் தொழுதார், அந்த சவாப் அவருக்கு கிடைச்சிரும். ஆனால் இவர் விட்டது ஃப ஃபர்தான செயல், அதனால இவருக்கு வந்து அந்த நேரத்தில் தொழுனோமே அந்த தொழுவில் அந்த குற்றம் இவருக்கு சேரும். புரிஞ்சிச்சாங்க? அதுக்கு பிறகு ஒவ்வொரு வணக்கத்தில் சுன்னத்தான செயல்கள் இருக்குது. மூன்று தடவை தஸ்பீ சொல்லுவது, சுப்ஹான ரப்பியல் ஆலா, சுப்ஹான ரப்பியல் ஆலா, சுப்ஹான ரப்பியல் ஆலா, சுன்னத்து. புரியுதாங்க? அப்போ சுன்னத்தான விஷயங்கள் தேவையில்லாமல் விடக்கூடாது. காரணம் இருந்து விட்டால் குற்றம் இல்லை, காரணம் இல்லாமல் விடுறது சுன்னத்து விடுகின்ற குற்றம் அவருக்கு வந்து சேரும். அதுக்கு பிறகு இபாதத்துகளில் முஸ்தஹப்பான செயல்களும் இருக்கிறது. முஸ்தஹப்னா என்ன? செய்தால் சவாப், செய்யலைன்னா குற்றம் இல்லை. உதாரணத்துக்கு இரண்டு சஜ்தாக்களுக்கு மத்தியில் ஒரு துவா இருக்குது. என்ன துவா? அல்லாஹும் மர்சுக்னி வர்ஹம்னி வாஃபினி வஹதினி. அல்லாஹும் மர்சுக்னி வஹதினி வாஃபினி வர்ஹம்னி. இந்த துவா ஓதுறது முஸ்தஹப். ஓதுனா சவாப் கிடைக்கும், ஓதலைன்னா குற்றம் இல்லை. அப்போ முஸ்தஹப்பான செயலும் முடிந்த அளவுக்கு நம்ம செய்யணும். ஏங்க சவாபு விடணும்? சவாப் சின்னதா? காசு விடுறோமா? காசு மட்டும் ஒரு ரூபா கூட விட மாட்டோம், ஐநூறுரூபா விட மாட்டோம், நூறுரூபா விட மாட்டோம். முஸ்தஹப்பு அதானே கபருக்கு நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். புரிஞ்சிச்சாங்க? இன்ஷா அல்லாஹ் அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாத செயல்கள், ஹராம், மக்ருஹே தஹரீமி, மக்ருஹே தன்சீஹி, இசாஆ, ஹிலாஃபே அவுலா, அந்த விஷயங்களை பற்றி நாம் கேட்போம். இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் இந்த கேள்வி இதில் புரியல, இப்போ நம்ம ப இப்போ நீ கேட்டோம் பாருங்கள், இதில் ஏதாவது புரியாத விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிங்கன்னா அடுத்த தடவை நாம் அந்த ஹராம் என்ன, மக்ரூஹ் தஹரீம் என்ன, தடை செய்யப்பட்ட விஷயங்களை பற்றி பேசுகிற நேரத்தில் அந்த கேள்விகளை எடுத்து அதுக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லுவோம். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.